ஈரோடு உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன்ப்பா. இப்போ இருக்க இடம் கூட உனக்கு உரிமை இருக்குமா இருக்காதாங்கிற சந்தேகத்தில் நீ வாழ்ந்துக்கிட்டு இருக்கியா? வாஸ்தவமா? அதனால 3 ஆண்டுகளுக்கு முன்னாலேயே நீ பார்க்குற தொழிலை லாக் பண்ணிட்டு இப்போ அடுத்தவங்ககிட்ட வேலை பார்க்கக்கூடிய நிலைமைக்கு நீ வந்து சேர்ந்துட்டடா. கோடிக்கணக்கான பணத்தை சம்பாத்தியம் செய்து இப்போ கோடி ரூபா கடன் பெறக்கூடிய விதிக்கு வந்து உட்கார்ந்துருக்க. வாஸ்தவமா? அதனால நகை நட்டுகளும் பேங்கில் போயிடுது, இடப்புலன்களும் போயிடுது. மீளுவதற்கு வழி இல்லையே, இங்கே இருப்போமா வெளியூர் போய் பிழைக்கிறதுக்கு வழி உண்டுமா என்ற குழப்பத்தில் தான் என்னை பார்க்க வந்திருக்கிறோம். அந்த கம்பெனிக்குள்ளே அடைச்சி போடுறதுக்கு யார் காரணம் அப்படின்னு நான் கேட்டேன். உன் கூட வேலை பார்த்தவங்கள ஒருத்தன் உனக்கு பொறாமை கொண்டு சில தவறுகளை செய்தான். அதில் ஒரு பெண்ணும் இடம்பெற்றிருந்தாள். ஒரு இடத்துல இருந்து உனக்கு உன் படமே வர வேண்டியிருக்காமலா, அந்த பணத்தை நான் வாங்கி தந்தா நீ தப்பிச்சிருவ. சரிண்ணா? காப்பாற்றி தரேன். இன்னொரு 2 மாதம் என்னை பொறுமையாக பாரு, வெற்றியாக்கி தரேன், ஜெயிச்சு தரேன். பிடிச்சிக்கா மகனே.